இன்னைக்கு கந்த சஷ்டி விரதத்தோட மூன்றாவது நாள். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் அலாட்டிக பேய்கள் அல்லற் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும், அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும், எள்ளிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும், கனபூஜை கொள்ளும் காளியோடு அனைவரும், விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியங்காரரும் சண்டாளங்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்மும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனதிற் புதைத்த வஞ்சனை தனியும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதால் எனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அகன்று புரண்டிட வாய்விட்டலறி மதிகட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெகுண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனித்தொடாரோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடிந்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலம் சயன்குன்பம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி குருதி பக்க பிளவை படர்தலை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பக்குத்து அரணை பருகரை ஆப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய். இந்த பிணிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகணும், பில்லி சூனியம் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும், வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்க இந்த கந்த சஷ்டி கவசம் தான் உங்களை கவசம் மாதிரி பாதுகாக்கும். தினமும் ஒரு தடவை இந்த கந்த சஷ்டி கவசத்தை முருகன் முன்னால பாடி அந்த முருகனுடைய அருளை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. சண்முகா சரணம்.